இன்றைய தினகரன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி, உரிமையற்ற நிலங்களுக்கு நிரந்தர காணி உறுதி வழங்குவதாக தெரிவித்து உரிமைய திட்டத்தின் கீழ் 100 மில்லியன் ரூபாய் மோசடி, 164 தொழிலதிபர்களை ஏமாற்றிய பெண் சிஐடியினால் கைது. தன்னை ஒரு சட்டத்தரணியாக அறிமுகப்படுத்தி தொழிலதிபர்கள் பலரிடம் தலா 6 லட்சம் ரூபாய் பெற்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினகரன் பத்திரிகை தலைப்பெற்றிருக்கிறது. அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் உரிமைய வேலை திட்டத்தின் கீழ் உரிமையற்ற காணிகளுக்கு நிரந்தர காணி உறுதி பத்திரங்களை வழங்குவதாக போலி வாக்குறுதி அளித்து 100 மில்லியன் ரூபாய் நிதியை மோசடி செய்ததாக சந்தேகிக்கப்படும் ஒரு பெண் உட்பட 2 நபர்களை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மோசடி ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் பகனமுனவை சேர்ந்த 43 வயதுடைய பெண் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார் என போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவிக்கிறது. கைது செய்யப்பட்ட போது அவர் கிரிபத்கொடவில் உள்ள ஒரு தற்காலிக விடுதியில் வசித்து வந்ததோடு இந்த சம்பவத்தில் தொடர்புடைய 55 வயதுடைய மற்றொரு சந்தேக நபர் மகரமாவை சேர்ந்தவர் எனவும் அவர் கைது செய்யப்பட்டு கல்முனை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அலுவலகம் தெரிவிக்கின்றது. உரிமைய திட்டத்தின் கீழ் கல்முனை பகுதியில் உள்ள 163 தொழிலதிபர்களுக்கு பதிவு செய்யப்படாத காணிகளுக்கு நிரந்தர காணி உறுதி பத்திரங்களை வழங்குவதாக பொய் வாக்குறுதிகளை வழங்கியே சந்தேக நபரான பெண் ஒவ்வொருவரிடமும் இருந்து 6 லட்சம் ரூபாய் நிதியை பெற்றுக் கொண்டிருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. குறித்த பெண் தன்னை ஒரு சட்டத்தரணியாக அறிமுகப்படுத்தி கல்முனை பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர்களை சிறிகொத்த கட்சி தலைமையகம் மற்றும் கொழும்பு பகுதியில் உள்ள ஒரு பிரபல ஹோட்டலுக்கு வரவழைத்து அரசியல் பிரச்சனைகள் தொடர்பில் கலந்துரையாடி பத்திரங்களை வழங்குவதாக உறுதியளித்து மோசடியாக பணம் பெற்றதாக விசாரணைகள் தெரிய வந்திருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவிக்கிறது. சந்தேக நபரிடமிருந்து மோசடியாக பெறப்பட்ட பணத்தில் 2 மில்லியன் ரூபாவை முடக்க நீதிமன்ற உத்தரவுகளை பெற்றுக்கொள்ள சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்றும் அந்த அலுவலகம் மேலும் தெரிவித்திருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதற்கான உரிமைய திட்டம் தொடர்பான விவகாரத்தை மையப்படுத்தி அதில் தங்களுக்கான காணியை பெறுவதற்காக முயற்சித்த தொழிலதிபர்களை ஏமாற்றி பெண்ணர் இவ்வாறு கிட்டத்தட்ட 100 மில்லியன் ரூபாவை மோசடியாக பெற்றிருக்கிறார். எனவே 164 தொழிலதிபர்கள் கல்முனை பகுதியைச் சேர்ந்தவர்களை ஏமாற்றிதான் இந்த நடவடிக்கை அவர் மேற்கொண்டிருப்பதாக தெரியவர இப்போது அவர் போலீஸ் வலையில் சிக்கியிருக்கிறார். விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதும் இங்கே பிரதானமான செய்தியாக நம்மிடத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.